கண்ணெதிரே தோன்றினாள்.
கொஞ்ச நாளைக்கு நீங்க எங்கேயும் வெளியூருக்கு போகக்கூடாது. அப்படியே அவசரனாலும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம போகக்கூடாது. இது சம்பந்தமா நான் எப்ப விசாரணைக்கு கூப்பிட்டாலும் நீங்க கண்டிப்பா வரணும். ஓகே, அப்ப நாங்க வரோம் மேடம்.
ஓகே. திவ்யா, அண்ணி தான் சக்தியை ஏதோ பண்ணிட்டாங்கன்னு உன் இஷ்டத்துக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வீடு வரைக்கும் கூட்டிட்டு வருவியா? நானாகட்டும் உன் அங்கிள் ஆகட்டும், சக்தியை நாங்க எவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கிட்டோம்னு உனக்கு தெரியாது? எங்களை மீறி அவளுக்கு இந்த வீட்டுல என்ன ஆயிடும்? இது எதையுமே நீ யோசிக்காம இப்படியா கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ கூட்டிட்டு வருவ? இந்த குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு உனக்கும் இருக்கு. சக்தியை நான் என் சொந்த பொண்ணு மாதிரி தான் பாக்குறேன். அதெல்லாம் உனக்கு நல்லா தெரியும் தானே?
ரொம்ப நல்லாவே தெரியும் அத்தை. இப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து வீடு வரைக்கும் போலீஸ் வந்ததும் இந்த வீட்டு கௌரவம் என்ன ஆகுறது, மான மரியாதை என்ன ஆகுறது, சக்தியை நான் என் பொண்ணு மாதிரி பாக்குறேன்னு கதை கதையா சொல்றீங்க. இதையெல்லாம் நம்புறதுக்கு நான் முட்டாள் இல்ல அத்தை. நீங்க எப்படிலாம் பழி வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்காம ஏன் விருப்பப்படி அருணை கட்டிக்கிட்டேன்னு அவரை வேணும்னு டிரைவரா வேலைக்கு சேர்த்து போலீஸ்ல சிக்க வச்சு என்னென்ன கொடுமை பண்ணீங்க.
திவ்யா, கோவத்துல யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிட்டு இருக்க. முதல்ல உன் கோவத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமா யோசி. அப்பதான் உன்னால எதையும் தெளிவா புரிஞ்சுக்க முடியும்.
நான் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன்.
திவ்யா, என்னம்மா ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நீ தெளிவான பொண்ணு, திறமையான பொண்ணுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா அவசரப்பட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்க. அது இல்லாம ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நானும் இங்கதான் இருக்கேன். நீ சொல்ற மாதிரி அப்படிலாம் எங்களை மீறி யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. அருண் போலீஸ்ல மாட்டினதுக்கு கூட காரணம் நாங்க இல்லம்மா. கூடிய சீக்கிரத்துல அது யாருன்னு நாங்க கண்டுபிடிப்போம்.
அங்கிள், உங்க மேல எனக்கு இப்பவும் மரியாதை இருக்கு. ஆனா எப்பவுமே என் அம்மாவையோ அத்தையையோ அந்த அனிதாவையோ சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. இவங்கெல்லாம் அவ்வளவு நல்லவங்க கிடையாது. ஸ்டேட்டஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
திவ்யா, என்ன பேசுற நீ? கொஞ்சம் நிதானமா பேசு.
நீ பேசாதண்ணே. நீ கட்டின பொண்டாட்டி காணாம போயிட்டாளேன்னு ஒரு வருத்தம் கூட உன்கிட்ட இல்ல. அதுக்கு காரணமானவங்களை போய் சப்போர்ட் பண்ணி பேசுற. உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியலண்ணே. நியாயமா பார்த்தா இந்த கோவம்லாம் நீ பட்டிருக்கணும்.
ஏய், இவ்ளோ பொறுமையா ருத்ரா எடுத்து சொல்லியும் கேட்கல, பூமி என்ன எடுத்து சொல்றாரு அதையும் கேட்கல, சிவா சொல்ற அதையும் கேட்க மாட்ற. பொய்யா என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப ருத்ரா மேலேயே பழி போடுறியா உன்ன?
மா, இந்த அடிக்கிறது மிரட்டுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்தி பேசினா நீங்க செஞ்ச தப்பெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? நான் இதை அவ்வளோ சாதாரணமாலாம் விட மாட்டேன். நீங்க என்னதான் உங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இந்த கேஸை மூடி மறைக்க பார்த்தாலும் அதை நான் விடவே மாட்டேன். சக்திக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு காரணமானவங்களுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவேன்.
திவ்யா, சிவா, ருத்ராவை எப்படியாவது சமாதானப்படுத்தி திவ்யாவையும் அருணையும் இங்க கூட்டிட்டு வந்துடணும்னு நானும் மச்சானும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
திவ்யா,
இவ என்னடானா ருத்ரா கிட்டே இப்படி பேசிட்டு போறாளே, என்ன பண்றது? ஐயோ.
நாம தான் அந்த வேலைக்காரியை கொலை பண்ணுன்ற விஷயத்த போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தாலே ஒரு பிரச்சனையும் வராது. மூச்சுக்கு 300 தடவை சக்தியை கொன்னுட்டோம் சக்தியை கொன்னுட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருக்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, சக்திய நாம கொல்லல, நீ தான் கொன்ன. நீ அவளை கொன்னுட்டு வந்து என்கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணேன். அவ்வளவுதான் எனக்கும் இந்த கொலைக்கும் உள்ள சம்பந்தம்.
என்ன அத்தை, இன்னி வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டா இருந்துட்டு இப்ப போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போனதும் என்கிட்ட இருந்து நாசுக்கா விலக பாக்குறீங்க.
நான் உன்னை விட்டு விலகி போகணும்னு நினைக்கல. ஆனா விலகி போறதுதான் நமக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிற அளவுக்கு உன்னோட நடவடிக்கை இருக்கு.
நான் என்னத்த அப்படி பண்ணிட்டேன்?
நேத்து நைட்டு சக்தியை பத்தி கனவு கண்டு எல்லாரையும் ரூமுக்கு வர வச்சுட்ட. இப்ப போலீஸ் வந்துட்டு போனதும் அப்படியே பதற ஆரம்பிச்சுட்ட. இது இன்னைக்கு நைட்டு அநேகமா உனக்கு கனவா வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். இங்க பாரு, இப்படியெல்லாம் கனவு கண்டு திரும்பவும் அலறலன்னு வை, அதுக்கப்புறம் சிவாக்கு உன் மேல சந்தேகம்லாம் வராது. நீதான் அவளை கொலையே பண்ணிருக்கேன்னு சொல்லி அவனே உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவான், பாத்துக்கோ.
அத்தை, என் மனசுக்குள்ள எப்பவுமே அந்த விஷயம் மட்டும்தான் ஓடிட்டே இருக்கு. என்னால மாத்தவே முடியல அத்தை. அத்தை, என் போனுக்கு ஏதோ வீடியோ மெசேஜ் வந்திருக்கு.
பாரு.
அத்தை, ஐயோ என்ன அத்தை இது? யாரோ நடந்த விஷயம் மொத்தத்தையுமே அப்படியே வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க.
அதான் எனக்கும் ஒண்ணு புரியல அனிதா. யார் ஃபோன் பண்றது?
அத்தை, பிரைவேட் நம்பர்ல இருந்து போன் வருது அத்தை.
அப்படின்னா இப்போ உனக்கு யார் வீடியோ அனுப்பிச்சிருக்காங்களோ அவங்க தான் உனக்கு கால் பண்ணணும். லவுட் ஸ்பீக்கர் போடு, என்னன்னு கேட்கலாம்.
ஹலோ
என்னம்மா, நீங்க பண்ண கொலை பக்காவா ஹெச்டி பிரிண்ட்ல வந்திருக்கா?
ஹலோ, நீங்க யாரு? நீங்க எப்படி ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் ரூம்ல வீடியோ எடுத்தீங்க?
ஏய், இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது. எனக்கு எப்பவுமே நடக்கிறத பத்தி பேசிதான் பழக்கம், நடந்து முடிஞ்சதை பத்தி இல்லை. அதனால நான் எப்படி வந்தேன், எப்படி வீடியோ எடுத்தேன்ற விளக்க உரையெல்லாம் கேட்காத, புரிஞ்சுதா?
ஆ, அதெல்லாம் புரிஞ்சுதுங்க.
ஆ,
இங்க பாரு, இப்படி வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்றது என்ன நோக்கத்துல பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீ எவ்வளவு பணம் டிமாண்ட் பண்ற அத சொல்லு.
டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. எனக்கு இப்படிப்பட்டவங்கள தான் ரொம்ப பிடிக்கும்.
புடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், பணம் எவ்வளவு வேணும்னு சொல்லு.
ஒரு 50 lakhs ready பண்ணிடுங்க. நேற்று நைட்டு நீங்கள் பாடி டிஸ்போஸ் பண்ணீங்களே, அதே இடத்துக்கு அதே டைமுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு எவிடன்ஸை வாங்கிட்டு போங்க.
என்னது 50 லட்சமா?
என்னது 50 லட்சமா?
என்னம்மா 50 லட்சமான ஷாக் ஆகுறீங்க? நீங்க கொலை பண்ணிருக்கீங்கன்ற விஷயம் மறந்து போச்சா? இதை சோசியல் மீடியால ரேட் பேசினா 5 மடங்கு அதிகமாக பணம் கிடைக்கும்.
இல்ல
என்ன சொல்றீங்க? நான் அங்கேயே வாங்கிக்கிட்டுமா?
இல்ல இல்ல, நாங்க பணத்தை கொடுத்துட்றோம். ஆனா ஆனா எங்களுக்கு ஒரு 3 நாள் டைம் வேணும்.
என்னம்மா 3 நாள் டைம் வாங்கிக்கிட்டு என் நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்லி என்னை பிடிக்கலான்னு பாக்குறீங்களா?
ஐயோ,
இதெல்லாம் நான் இன்னைக்கு நேற்று பண்ணல. பணம் வரலன்னா வீடியோவை எங்க கொடுத்து எப்படி பணம் வாங்கணுமோ அப்படி வாங்கிப்பேன். Be careful.
எப்படி அனிதா இந்த 50 லட்சம் பணத்தை ரெடி பண்ண போறோம்?